பக்தி சிறுகதையில் இன்றைய தலைப்பு இறைவன் தரும் வாய்ப்பு. எத்தனை அயோக்கியனாக இருந்தாலும் அவன் திருந்த சிந்திக்க இறைவன் ஒரு வாய்ப்பை அளிப்பான். இரண்யனுக்கு அந்த வாய்ப்பு நரசிம்ம பிரபுவின் மடியில் படுத்திருந்த போது கிடைத்தது. அவன் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. ராவணனுக்கு அந்த வாய்ப்பு இன்று போய் நாளை வாவில் கிடைத்தது. அவனும் அதை கோட்டை விட்டான். துரியனுக்கு கண்ணன் தூதின் போது கிடைத்தது. விஸ்வரூபம் எடுத்து நாராயணனாய் துரியன் முன் நின்று தான் யார் என்பதை உணர்த்தி துரியன் சிந்திக்க ஒரு வினாடியை கொடுத்தான் இறைவன். இதை மொமெண்ட் ஆஃப் ட்ரூத் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் தன் வாழ்நாளில் ஒரு முறை இந்த மொமெண்ட் ஆஃப் ட்ரூத் வரும். அந்த வினாடியில் எடுக்கும் முடிவுதான் அவர்கள் வாழ்க்கையை மாற்றும். அர்ஜுனனுக்கு போரின் போது இந்த குழப்பம் நேர்ந்தது. கீதையை உபதேசித்து போரிடுகிறாயா, வில்லை கீழே போடுகிறாயா என்று கேட்டான் இறைவன். கிடைத்த வாய்ப்பை நழுவ விடாமல் பற்றி கொண்டான் அர்ஜுனன். கர்ணன் முன் தோன்றி அவன் திருந்த ஒரு சந்தர்ப்பம் அளித்தான் இறைவன். செஞ்சோற்று கடனின் பேரில் அதை முட்டாள்தனமாக நிராகரித்தான் கர்ணன். கும்பகர்ணனைப் போல் கர்ணனும் செஞ்சோற்று கடனுக்காக இறைவன் அளித்த ஒரு வாய்ப்பை நழுவவிட்டான். பாகவதத்தில் புராணத்தில் இது வழக்கமாக காணப்படும் நிகழ்வுதான். இறைவன் யாரையும் உடனே தண்டிப்பதில்லை. திருந்த எத்தனை தூரம் சந்தர்ப்பம் தர முடியுமோ அத்தனை தூரம் சந்தர்ப்பம் கொடுக்கிறான். இரண்யனை எப்போது அவன் கொன்றான்? பிரகலாதனை வருடக்கணக்காய் சித்திரவதை செய்த போதும் அவன் திருந்த சந்தர்ப்பம் கொடுத்தும் காத்திருந்தான். ஒரு சிறுவனை கூட தன்னால் கொல்ல முடியவில்லை என்பதை உணர்ந்தும் இரண்யன் திருந்தவில்லை. இறுதியில் நரசிம்மமாய் வந்து இரண்யனை எடுத்து தன் மடிமேல் அமர்த்தி அவன் விழிகளை உற்று நோக்கினான் நாராயணன். அப்போதும் இரண்யன் மனதில் துளி பக்தி வரவில்லை. துளியும் அவன் திருந்தவில்லை. இரண்யனின் விழிகளில் நாராயணன் கண்டது வெறுப்பைத்தான். இனிமேல் இவன் திருந்தவே மாட்டான் என்பதை அறிந்த பின்னரே அவன் வயிற்றை கிழித்து அவனை மாய்த்தான் நாராயணன்.